உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட். தமிழகத்தில் இந்த தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறப் போகிறது. எந்தெந்த தொகுதி தெரியுமா? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சில தொகுதிகளில் பணம் பட்டுவாடா நடைபெற்றிருந்தாலும் பெரும்பாலான தொகுதிகளில் பணம் பட்டுவாடா நடைபெறவில்லை. இதனால் பல இடங்களில் யார் வெற்றி பெறப்போவது என கணிக்கவே முடியாத சூழல் உருவாகியுள்ளது. குறிப்பாக பணம் பட்டுவாடாவை திருமங்கலம் ஃபார்முலா என அழைக்கும் அளவுக்கு பெயர் பெற்ற திருமங்கலம் தொகுதியில் ஒரு சில இடங்கள் தவிர்த்து பெரும்பாலான இடங்களில் பணம் பட்டுவாடா நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் பணம் பட்டுவாடா நடைபெறவில்லை என்று சொல்லிவிட முடியாது. கடந்த தேர்தலை ஒப்பீடு செய்யும் போது இந்த தேர்தலில் பணம் பட்டுவாடா குறைந்துள்ளது என்றே சொல்லலாம். இந்த நிலையில் தேர்தலுக்கு பின்பு தமிழகத்தில் எந்தெந்த கட்சிகள் எத்தனை தொகுதிகளை கைப்பற்றும் என்கிற தகவல் டெல்லி பாஜக தலைமைக்கு உளவுத்துறை மூலம் சென்றுள்ளது. அந்த வகையில் இம்முறை எடப்பாடி தலைமையிலான அதிமுக தமிழகத்தில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது என்றும், தேனி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தருமபுரி, வேலூர் போன்ற இன்னும் பல தொகுதிகளில் அதிமுக டெபாசிட் வாங்குவதே கடினம் என்றும், அந்த வகையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக பல இடங்களில் டெபாசிட் இழக்கும் என்கிற தகவலும் வெளியாகியுள்ளது. இதன் வெளிப்பாடுதான் சமீபத்தில் அதிமுகவினர் மத்தியில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, எனக்கு கட்சியினர் யாருமே விசுவாசமாக இல்லை, தேர்தலில் யாரும் சரியாக வேலை செய்யவில்லை என தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்ததாக பல ஊடகங்களில் செய்தியாக வெளியாகியுள்ளது. அந்த வகையில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பின்பு அதிமுக முக்கிய தலைவர்கள் பலர் பாஜக அல்லது திமுகவிற்கு தாவுவதற்கு தயாராகி வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உளவுத்துறை தமிழகத்தில் பாஜக எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறும் என பாஜக தலைமைக்கு சென்றுள்ள தகவலின்படி பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற கட்சிகள் நான்கு தொகுதிகளிலும் பாஜக நேரடியாக போட்டியிட்டதில் நான்கு தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும் என பாஜக தலைமைக்கு உளவு பிரிவு மூலம் ரிப்போர்ட் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதில் வேலூர் தொகுதியில் கூட்டணி கட்சி சார்பில் தாமரை சின்னத்தில் போட்டியிட்ட ஏ சி சண்முகம், தர்மபுரியில் போட்டியிட்ட பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி, தேனி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட டிடிவி தினகரன், ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வம் ஆகிய பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. பாஜக நேரடியாக போட்டியிட்ட தொகுதிகளில் பாஜக தலைவர் அண்ணாமலை போட்டியிட்ட கோவை, பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிட்ட கன்னியாகுமரி, நயினார் நாகேந்திரன் போட்டியிட்ட திருநெல்வேலி, வசந்தராஜன் போட்டியிட்ட பொள்ளாச்சி ஆகிய தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும் என்றும் உளவுத்துறை மூலம் பாஜக டெல்லி தலைமைக்கு ரிப்போர்ட் சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Dinaseval.